பன்னாட்டு மகிழ்ச்சி நாளையொட்டி உடுமலையில் உள்ள தனியார் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 563 மாணவ மாணவிகள் சேர்ந்து சிரிப்பு சின்னமான ஸ்மைலி முகவடிவில் நின்று சாதனை படைத்தனர். மாணவர்களின் சாதனையை அங்கீகரித்து வேர்ல்ட் வைல்ட் சாதனை புத்தக அமைப்பின் சார்பில் சான்றிதழ் மற்றும் பதக்கம் வழங்கப்பட்டது.
நாங்கள் வந்து இன்டர்நேஷ்னல் டே ஆஃப் ஹாப்பினஸ்க்காக எங்கள் ஸ்கூல் கிரவுண்டில் வந்து ஒரு ஹியூமன் ஸ்மைலி ஃபேஸ் க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதில் வந்து 563 ஸ்டூடெண்ட்ஸ் சேர்ந்து அதை க்ரியேட் பண்ணோம். இன்னரில் வந்து ஒரு ஸ்மைலியும் வெளில அவுட்ரு ஒரு பார்டரும் க்ரியேட் பண்ணியிருக்கோம். அந்த பார்டரில் வந்து இருக்கவங்கெல்லாம் 100 வேர்ட்ஸ் பேசேஜ் படிச்சிருக்கோம். நாங்கள் வந்து இதனால வேர்ல்டு வைட் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் எங்கள் ஸ்கூல் வந்து ஒரு பிளேஸ் இருக்குது. எங்கள் ஸ்கூல் வந்து ஒரு பிளேஸ் எடுத்திருக்காங்க.
நாகை மாவட்டம் குறுக்கத்தியில் உள்ள வேளாண் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் நடைபெற்று வரும் நெற்பயிரில் உயர் விளைச்சல் சாகுபடி தொழில்நுட்பங்கள் குறித்த பயிற்சி வகுப்பில் 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் பங்கேற்றுள்ளனர். விவசாயிகளுக்கு மின்கலன் மூலம் இயங்கும் தெளிப்பான் வழங்கப்பட்டு வயல்வெளியில் நேரடி பயிற்சியும் வழங்கப்பட்டது.
இதே மாதிரி ட்ரைனிங் இந்த மாதிரி புதிய பகுதியில் இன்னும் இந்த மாதிரி நாகப்பட்டினம் மாதிரி இன்னும் வளர்ந்து கொண்டு இருக்க பகுதிகளை பண்ணும்போது கட்டாயம் ஒரு 4-5 வருடங்களில் இந்த விவசாயிகளுடைய வருமான வாய்ப்பு அதிகரிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அதுபோக இங்கேருந்து உற்பத்தி பண்ணப்பட்ட உணவுகள் வந்து விஷம் கம்மியாகவோ அது விஷம் இல்லாததாகவோ மதிப்பூட்டப்பட்டதாக இருக்கும்போது இந்த விவசாயினுடைய வாழ்க்கை தரம் கூடுவது மட்டுமன்றி இங்கே உள்ளவங்களுக்கு இதை மாதிரி வேளாண் சார்ந்த தொழில்களெல்லாம் என்னெல்லாம் வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு வேலை வாய்ப்பும் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு.